தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து சுக்கிரன் இப்போது ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒரு நிலையில கொஞ்சம் மனக்கலக்கமாகவே இருக்கும். தெரியாதனமா அகலக்கால வச்சுட்டோமோன்ற மாதிரியான தொழில் வேலை அமைப்புகளை, திடீர்னு வேலையை விட்டோமோ, தேவையில்லாமல் வேலையை விட்டோமோ, தேவையில்லாமல் இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோமோ, இந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. அதெல்லாம் தேவையில்லை. குடும்பம் இப்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் ஒரு நிலையில ஒருவருக்கு ஒருவர் புரிந்துணர்வோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகள் இப்போது உண்டு. காதல் ஜெயிக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வார்த்தை சொல்லலாம். ஏழாம் இடம் சுபத்துவமாக இருந்தாலே துலாம், அதாவது சுக்கிரனுடைய வீடுகளும் சுபத்துவமாகி சுக்கிரன் ராசியை பார்க்கும்போது காதல் உண்டாகக்கூடிய வாரம், காதல் ஜெயிக்கக்கூடிய வாரமாக இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக உண்டு. சோசியல் மீடியாவில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க யூடியூப்பில் வீடியோ போடணும், யூடியூப்பில் திறமையை காட்டணும், இன்ஸ்டாகிராமில் சம்பாதிக்கணும், ஃபேஸ்புக்கில் சம்பாதிக்கணுன்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இப்போது அப்படியே ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை. இன்னும் ஒரு வருஷத்துக்கு, அடுத்த ஒரு வருஷம் இல்லை, ஒரு பத்து மாத காலத்திற்கு மூன்றாம் இடத்திலேயே இருக்கக்கூடிய சனியும் முயற்சிகளை பலிக்கக்கூடிய வைக்க அமைப்பில் தான் இருக்கிறார். என்னங்கய்யா ராசிநாதன் ஆறில் மறைஞ்சிருக்கிறாரே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அவர் ஆறில் மறைந்திருப்பது நல்ல பலன்களையே தரும். ஏனென்றால் அவர் சுக்கிரனுடைய சுப வீட்டில் தான் உட்கார்ந்திருக்கிறார். கடன்களை தருவார், தந்துட்டு போறாரு. வளர்ச்சிக்கான கடன் தானே. வீடு வாங்குறதுக்கான கடன் வாங்க போறீங்க, வாகனம் வாங்குறதுக்கான கடன் வாங்க போறீங்க, நல்ல கடன் வாங்க போறீங்க. ஒரு தங்கச்சியை கரையேற்றணும், ஒரு அக்காவை கரையேற்றணும், அல்லது குடும்பத்தில் ஒரு நல்ல மங்கள நிகழ்வுகள் நடக்கணும், வீடு கட்டணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரியான சுப செலவுகளுக்காக சிறிய அளவில் ஒரு தசாப்தி சரியில்லாதவங்களுக்கு கூட வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்குறது, ஃப்ரிட்ஜு வாங்குறது, வீட்டுக்கு தேவையானது வாங்கித்தானே ஆகணும். இப்போ யார் வீட்டில் தான் ஏசி இல்லை, யார் வீட்டில் தான் ஃப்ரிட்ஜ் இல்லை, எல்லாரும் இருக்கிறது அதை இந்த வீட்டு உபயோகப் பொருட்களை வந்து வாங்கித்தான் ஆகணுன்ற ஒரு அமைப்பில் இருக்கிறோம் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு சுப செலவுகள் இந்த வாரம் முழுவதுமே உண்டு. மற்றபடி எல்லா கிரகங்களுடைய இயக்கமும் சரியான அமைப்பில் இருக்கிறனாலையும் ஏழாம் இடம் வலுத்திருக்கிறனாலையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிம்மதி இருக்கும். இன்னும் ஒரு பலனை குறிப்பாக சொல்லலாம். மனைவி வீட்டார் வழியில உதவிகளை கேட்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மாமனார்கிட்ட உதவி வேணும், மச்சாங்கிட்ட உதவி வேணும், கொஞ்சம் கீழே இருக்கிறேன், இந்த நேரத்தில் அவங்க கை தூக்கி விட்டாங்கன்னா டக்குன்னு நம்ம வந்து சம்பாரிச்சுட்டு கூட நம்ம காசை திருப்பி கொடுத்துடலாம். பணமாகவோ வேறு ஏதேனும் உதவியாகவோ மனைவி வீட்டார் வழியில உதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த உதவிகள் இந்த வாரம் கிடைக்கும். அதை வச்சு நீங்க பேரை கெடுத்துக்காம நல்ல விதமாகவும் செயல்பட முடியும். ஆக என்னன்னா, அண்ணன் தம்பி உறவுகளை விட மாமன் மச்சான் உறவுகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அந்த உறவுகளில் இந்த வாரம் நல்ல விதமான உதவிகள் தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. வாரத்தின் ஆரம்ப நாளே கொஞ்சம் சந்திராசிரம நாளாக வருது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ஆரம்பிக்கும் போதே பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கும். திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்கள் கொஞ்சம் சந்திராசிரமமாக இருக்கும். அதனால் அந்த நாளில் மட்டும், அந்த சந்திராசிரம நாளில் மட்டும் கொஞ்சம் அப்படியே குழப்பமாக இருப்பீங்க. இதை தவிர்த்து மற்ற ஐந்து நாட்கள் பிற்பகுதி நாட்கள் இந்த வாரம் மிகப்பெரிய நல்ல யோக பலன்களை தரக்கூடிய நிலையில தான் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. ஆகவே தனுசு ராசிக்காரங்க கவலைப்பட வேண்டாம். முயற்சிகள் கண்டிப்பாக பலிக்கும். சிலருக்கு நல்ல பெயர் கிடைக்கும், வேலையில நல்ல பேர் கிடைக்கும், தொழிலில் நல்ல பேர் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளை கொண்டிருப்பவர்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருப்பதனால ஒரு துணி வியாபாரம் பண்ணுறவங்க, பெண்கள் மட்டுமே போட்டுக்கக்கூடிய துணி வியாபாரத்தை செய்கிறவங்க, பெண்கள் மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களை தயாரிக்கிறவங்க, விற்கிறவங்க, பெண்களை அதிகமாக வைத்து வேலையை வாங்கக்கூடிய ஒரு தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரம் மூன்று மடங்கு லாபம் வரக்கூடிய நல்ல வாரமாக அமைஞ்சிருக்கு. சிம்ம தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான வாரமாகவே அமைந்திருக்கிறது. இந்த ஜூன் பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரைக்குமான நல்ல வாரமாகவே இது அமையும்.